ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகில் நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஸ்ரீலங்காவிலேருந்து நம்மளோட ஃப்ரெண்ட் வந்திருக்காரு. ஸோ அவரை நம்ம மீட் பண்ண போகிறோம் இன்றைக்கி, ஓகேங்களா? ஸோ டைம் பார்த்தீங்கன்னா, அவரை போய் நம்ம இப்போ அவர் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா மண்ணடியில் இருக்கார். நம்ம வேளச்சேரிலேருந்து போய் நம்ம போய் பார்க்க போகிறோம், ஓகேவா? மணி 4:50 ஆக போகுது. இங்கேருந்து நம்ம வண்டியில் போனோம்னா ஸோ அங்கே போய் எத்தனை மணிக்கு ரீச் ஆகிறோமோ போயிட்டு அவரை நம்ம வந்து மீட் பண்ண போகிறோம், ஓகேவா? ஓகே, ஸோ அவரை போய் மீட் பண்ணிட்டு அப்புறம் vlog continue பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சைதாப்பேட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கோம், ஓகேவா? ஸோ அங்கே ரீச் ஆகும்போது கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 5:15 5:30 ஆயிரம் நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ நம்மளுடைய ஸ்ரீலங்கா ஃப்ரெண்டு எப்படி நமக்கு அறிமுகம் அப்படிங்கிறத வந்து அங்கே போயிட்டு அவர் மூலமாகவே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, உங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாதுல எப்படின்ட்டு. அங்கே போயிட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மனோனா வந்துட்டாரு. மனோனா, நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க காலையில் வர சொன்னதுக்கு 5 மணிக்கு?
உங்களோட ஊரில் வந்தீங்க, 5G இந்தியாங்கிறீங்க, ரூம் உங்களுக்கு கவரேஜ் இல்லை. நான் என்ன பண்ண சொல்லுங்க? நீங்கள் வந்தால் கால் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு எங்கே ஃபோனு வரவே சிக்னல் இல்லாமல் ஃபோன் எங்கேயா வரும்?
இப்போ பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு வர சொன்னார் மண்ணடிக்கு. நான் 5 மணிக்கு போனேன், 5:30க்கு போயிட்டேன். பட் என்ன பண்ணாருன்னா, கால் பண்ணால் ஃபோன் போகலை, சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நார்மல் கால் ட்ரை பண்ணேன். ஸோ ரீசார்ஜ் பண்ணி அப்போனா மறுபடியும் என்ன ஆச்சுன்னா சுவிட்ச் ஆஃப் சொல்லிச்சு. அப்போ கேட்டால் சொல்கிறாரு, அசால்ட்டாக வெளியே வந்து சொல்கிறாரு 7 மணிக்கு. 5:30 மணிக்கு போனவன் 2 மணி நேரம் வெளியே உட்காந்துருக்கேன். 7 மணிக்கு வந்து எத்தனைக்கு ஹோட்டல் நேம் சொல்லலை. ஹோட்டல் நேம் சொன்னால் கூட நம்ம உள்ளே போயிருக்கலாம்.
ஹோட்டல் நேம சொன்னால் உள்ளே வந்துடுவீங்களே.
ஹோட்டல் நேம் சொல்லாமல் வந்து கடைசியில் என்ன பண்ணா தெரியுமா, வெயிட் பண்ணி 7 மணிக்கு அப்புறம் அவரை மீட் பண்ணியிருக்கிறேன். வந்து கேட்குறாரு உள்ள கவரேஜ் இல்லையாமா. ஓகே மனோனா, ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இதான் நம்மளுடைய இளைஞ நண்பர், ஓகேங்களா?
ஓகே பாய்.
ஸோ நம்ம எப்படி நான் அறிமுகமானோம்?
நம்ம இனி முகநூல் வழியாக
ஆமாம், எத்தனை வருஷம் இருக்கும் நம்ம அறிமுகமாகி?
ஒரு 7 வருஷம்.
ஓ, 7 வருடங்களை கழித்து நம்ம நேரில் பார்த்துருக்கோம். அதுவும் இந்தியாவுக்கு இவர் தான் வந்திருக்காரு, நான் போகலை. எல்லாருமே கூப்பிட்டுட்டு இருந்தார், இது வா இலங்கை வாங்க இலங்கை வாங்கன்ட்டு. பட் இலங்கைக்கு நான் போகல. பட் இவர் தான் வந்து இந்தியா வந்திருக்காரு. அதுவும் இந்த 2025 வந்திருக்காரு. ஓகே ஓகே மனோனா, இலங்கைலாம் எப்படி இருக்காங்க?
ஓகே,
நல்லா இருக்காங்களா எல்லாரும்?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
ம்
இங்கே மாதிரி அங்கேயும் எல்லாரும் சும்மா சூப்பராக இருக்காங்க.
ஆஹா, ஓகே ரைட்ண்ணா. ஸோ மீன் சந்திப்போம்னா மறுபடியும் இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay, bye.
okay பாய்.